அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். போட்டதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி கண்டிப்பாக பேசவே இல்லை. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் வந்து வந்த உடனே வந்து அவங்க பாட்டி தாத்தா வந்து மீட் பண்ணார் இல்லையா, அந்த எமோஷ்னல் ட்ராக் உண்மையாகவே வந்து பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி எபிசோடில் வந்து நிச்சயமாக விஜய் தாத்தா பாட்டி இவங்க 3 பேருமே கோர்ட்டு வாசலில் வந்துட்டு நின்று ஒரு காவேரியை தேடுவார் பார்த்தீங்களா விஜய். அது வந்து பயங்கரமாக இருந்துச்சுங்க. அந்த வண்டியில் உட்காந்துட்டு வர்றது, அங்கேருந்து அழைச்சிட்டு வர்றது, இறங்கும் போது அவர் ஒரு மாதிரியாக இருந்ததுக்கு ஒரு பரிதவிப்போடு இருந்தார். காணமே எப்போ பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து இருந்தார். அப்போ தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வந்து பக்கத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவரோட பேச்செல்லாம் வந்துட்டு பாட்டிக்கிட்ட பதில் சொல்லுவார். ஆனால் காவேரியை தேடுவார் விஜய். அப்போ வந்துட்டு தாத்தா வந்து என்னப்பா அப்படின்னு சொல்லி சொல்லாமே, காவேரி எங்கே தாத்தா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்கும்போது அவள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காப்பா, அதாவது வெண்ணிலா வந்து போலீஸ் வந்து இன்னி சரியாகலாவ அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால காவேரி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நான் பார்த்துட்டு அங்கே இருக்கேன் தாத்தா அப்படின்னு சொல்லி சொன்னாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லாமே, அப்படியா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீல் பண்ணிகிட்ருப்பார் நம்மளோட விஜய். அப்போ வந்து பாட்டி வந்து உன் நிலமை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் இல்லை பாட்டி, இப்போ நான் இந்த சீக்கிரமாகவே வெளியில் வந்துடுவேன், நான் என்ன தப்பு பண்ணிட்டா உள்ளே போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லுவார். அந்த இடத்துல ஒரு செம்ம விஷயம் நடக்குங்க, அவ்வளோ அழகான ஒரு விஷயம். அந்த விஷுவலாக பார்க்கும்போது காலையில் எந்திரிச்சு நம்ம வந்து சீரியல் பார்த்துட்டு நம்ம வீடியோ போடணுன்றதுக்காக வேண்டி பார்த்தப்போ வந்துட்டு கூட எனக்கு வந்து அது சரியாக புரியலை. இப்போ டிவியில் வந்து நான் பார்க்கும்போது தான் எனக்கு பயங்கரமாக கனெக்ட் ஆயிடுச்சு. எனக்கு டிவியில் நான் பார்த்துட்டு இருக்கும்போது அட செம்மல்ல அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்காகவே இந்த வீடியோ நான் வந்து இப்போ பேசுகிறேன், சரிங்களா? அந்த அளவுக்கு பாண்டிங் பாட்டிக்கும் நமக்கு விஜய்க்கும் இருக்கு இல்லையா. அப்படியே வந்து கோர்ட்டில் போய் அங்கே போய் கூண்டில் நிற்க வச்சுட்டு ஆஜர்படுத்திட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு மாதிரியாக வந்து நின்றுட்டுருப்பார் விஜய். பார்க்கறதுக்கு 15 நாள் நம்ம பார்க்கல அப்படின்ற மாதிரி, 15 நாள் கழித்து ஒருத்தவங்கள பார்த்தா எப்படி இருக்கும், அந்தளவுக்கு ஒரு டல்லாக பயங்கர எமோஷ்னலாக இருந்துச்சு விஜயோட போர்ஷன் இன்னைக்கு எல்லாமே வந்து. அது இனிமேல் கண்டினியூ ஆகும்னு தான் தோணுது. இப்போ இந்த கோர்ட்டு சீனு, கோர்ட்லேருந்து வெளியில் வர்றது, வீட்டுக்கு வர்றது எல்லாமே வந்து பெரிய லென்த்தாக எடுத்திருக்காங்க போல் ஒரே நாளில். ஆனால் பெரிய லென்த்தாக சீனு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. அது வந்து எந்த மாதிரி கொண்டு வந்து சாரதா கிட்ட சேர்க்குறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? சூப்பராக வந்து இன்றைக்கி இருந்தது. திங்கக்கிழமை பார்க்குறதுக்கு நான் பயங்கரமாக வெயிட் பண்ணுறேன். ப்ரொமோ பார்க்குறதுக்கு பயங்கரமாக வெயிட் பண்ணுறேன். ஏதாவது நைட்டில் வந்துட்டு நமக்கு எடிட்டர்கிட்டேருந்து ஏதாவது பெரிய விஷயங்கள் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஏன்னா முக்கியமான சீனு, அதனால் வந்து நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ப்ரொமோவுக்கு முன்னாடி ஏதாவது பெருசாக நமக்கு சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பண்ணுனா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் விஜயோட இது இன்னைக்கு செம்மையாக இருந்துச்சுங்க. எனக்கு அதை தான் சொல்லணும்னு தோணுச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காவேரி அங்கிட்டு கூட்டு வெண்ணிலா கூட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே பரபரப்பாக வந்து போயிட்டு இருக்கிற டைமில் விஜயோட சீன் இன்னைக்கு சூப்பர் சூப்பர் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? அந்தளவுக்கு நம்ம விஜய் வந்து கலக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பராக இருந்துச்சு அவங்க பாட்டியோடது.